மலேசிய தளபதி நற்பணி மன்றம் இன்று பன்னெண்டாம் ஆண்டு மாநாட்டை நிறைவு செய்திருக்கின்றது. இந்த மாநாடு இன்று சிறப்பான முறையிலே குளோரி பீச் கோடெக்சட் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் நடைபெற்றது. ஏறக்குறைய நம்மளுடைய மாநாட்டிற்கு நூற்றி ஐம்பது பேராளர்கள் கலந்து கொண்டார்கள். நாடு தழுவிய அளவிலே நம்மளுடைய மாநாடு கடந்த பன்னெண்டு ஆண்டு காலமாக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த தளபதி மன்றம் வந்து நம்ம அமைச்சதுக்கு காரணம் வந்து இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இந்திய இளைஞர்களுக்கு குறிப்பாக வன் வன்முறை கலாச்சாரம், போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு அரங்கமாக நம்மளோட தளபதி மன்றம் வந்து நம்ம ஆரம்பித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று புதிதாக புதிய நிர்வாகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. சகோதரர் இளமாறன் அவர்கள் வந்து செயலாளராகவும், சகோதரர் செல்வகுமார் அவர்கள் வந்து துணைத் தலைவராகவும் இன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்னுடைய புதிய நிர்வாக உறுப்பினர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் மூலியமாக நம்முடைய தளபதி மன்றம் மீண்டும் புத்து உயிர் பெற்று சிறப்பான முறையிலே நாடு முழுவதும் சென்று இந்திய இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தீர்மானங்கள் வந்து ஏழு தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அந்த தீர்மானங்கள் வழியாக அரசாங்கத்திடம் மாநிலம் பெற்று இந்திய இளைஞர்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துவதற்காக செயல் திட்டங்களை நாங்கள் வகுத்து வைத்திருக்கின்றோம். அந்த செயல் திட்டங்களை அப்படி மானியம் கிடைத்த கண்டிப்பாக இந்திய இளைஞர்களுக்கு பயன்படுத்துவோம் என்று நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன்.
இந்த தளபதி மன்றம் வந்து அரசியல் கட்சியாக மாறுறது வாய்ப்பு இருக்கா?
அந்த நோக்கம் இல்லை. ஏன்னா இங்கே இந்த இந்த இயக்கம் வந்து ஏற்கனவே வந்து காப்பிங் மலேசியான்ற ஒரு இயக்கத்தோடு இணைந்து தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த இயக்கம் வந்து இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைந்த பேரவை. அதில் வந்து அதிலே நாங்கள் வந்து இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாடு முழுவதும் அதிலையும் வந்து ஏறக்குறைய ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது இயக்கங்கள் இருக்கின்றது. அது தளபதியும் ஒரு முக்கிய பங்காற்றுது அந்த இயக்கத்தில் வழியாக. அவங்களும் இணைஞ்சு நாங்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் குறிப்பாக இந்திய சமுதாயத்துக்கு நிறைய சேவைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போ மூணு லட்சம் கேட்டிருக்கீங்க மானியமே மத்திய அரசாங்கத்திலேருந்து. அது என்ன திட்டம், திட்டத்துக்காக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க? அந்த திட்டம்
திட்டங்கள் வந்து நாங்கள் நிறைய வகுத்து வச்சிருக்கின்றோம். அந்த திட்டங்கள் குறிப்பாக இளைஞர்கள் வன்முறை கலாச்சாரம் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க அது ப்ரோக்ராம் மூலியமாக அவங்களுக்கு வந்து நாங்கள் நல்ல திட்டங்களை வச்சுருக்கோம். அதன் வழியாக அதில் பயன்பெற்று அவங்க நல்ல முறையிலே வியாபாரத்துறையிலேயோ அல்லது தொழில் துறையிலேயோ அவங்க ஈடுபடுறதுக்கு நாங்கள் நல்ல திட்டங்கள் வச்சுருக்கின்றோம்.
இப்போ உங்களுடைய தேசிய
வணக்கம்.
ஆம், அதாவது நமது தலைவர் அஹ், டாக்டர் மு பாஸ்கரன் கூறியது போல இளைஞர்கள் மேம்பாடு நமக்கு முக்கியம். இப்போ இளைஞர்களை வந்து எந்த அளவுக்கு நல்வழிப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கான வந்து பயிற்சிகளை நம்ம வழங்க வேண்டும். அஹ், தொழில் பயிற்சிகள் மற்றும் வந்து அவங்க வந்து வியாபாரம் செய்வதற்கான வந்து ஸ்கில்ஸ் அவங்களை வளர்ப்பதற்கு எல்லா வகையிலையும் நம்ம வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணணும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து தலைவர் நம்முடைய முக்கிய பங்காக நாம் வந்து ஆற்றப் போகின்றோம். இளைஞர்கள் நம்ம வந்து அவங்களுக்கு வேண்டியதை வந்து தெரிந்து கொண்டு அவங்களுக்கு செய்தாங்க செய்தோம் என்றால் தான் நமக்கு வந்து அவங்க வந்து இந்த இயக்கத்தில் வந்து உறுப்பினராக பங்கு பெற்று சமுதாய உணர்வோடு சமுதாயத்துக்கு திரும்ப செய்வாங்க. ஆக இதுதான் எங்களுடைய நோக்கம். இதை கண்டிப்பாக டத்தோ கூறியது போல நாங்கள் அமல்படுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.